கார்தோபாவுடைய ஜாமியா பள்ளி அப்படியே வச்சிருக்கிறாங்க. எங்கேயாவது முசாஃபிர்கள் போனால் தொழுதுக்கலாம், மற்றபடி ஜமாத்தா தொழ அனுமதி இல்லை. சொல்றாங்க, இவ்வளோ பெரிய ஒரு பள்ளி வாசல், பல லட்சக்கணக்கான முஸ்லிம்கள் தொழுத இடம், இன்னைக்கு வாங்க சொன்னா பதில் சொல்றதுக்கு ஆள் இல்லை, வாங்க சொன்னா பதில் சொல்வதற்கு ஆள் கிடையாது. ஹதரத் அவர்கள் அங்கே ஒரு நுணுக்கத்தையும் சொல்லுவாங்க, நாங்கள் ஒரு நாலஞ்சு பேர் தொழுதோம், சஜிதால சுப்ஹான ரப்பியல் ஆலா சொல்லும் போது சொல்றாங்க, எனக்கு அப்பதான் சுப்ஹான ரப்பியல் ஆலாவுடைய அர்த்தமே எனக்கு விளங்குச்சு. ஒரு காலத்துல லட்சோப லட்சம் முஸ்லிம்கள் இங்கே இருந்தாங்க, அப்பையும் அல்லாஹ் மேலானவன், இப்ப யாருமே இல்லை, இப்பையும் அல்லாஹ் தான் உயர்ந்தவன். முஸ்லிம்களுடைய ஆட்சி உயரத்தில் இருக்கலாம், இறங்கலாம், ஆனா அல்லாஹ் எப்போதுமே அவன்தான் உயர்ந்தவன், சிறந்தவன். இப்ப சொல்றாங்க, இவ்வளவு பெரிய ஆட்சி அதிகாரத்தில் இருந்து பிரமாண்டமான கட்டடங்கள் எல்லாமே இருந்தும் கூட வீழ்ச்சி எங்க ஆரம்பித்தது? கலாச்சார வீழ்ச்சி தான், நாகரிக வீழ்ச்சி தான். முஸ்லிம்கள் இஸ்லாமிய அடையாளத்தை விட்டுவிட்டு பிற மத பிற கோட்பாடுகளுடைய அடையாளத்தை புனிதமாக கருத ஆரம்பித்தால் அங்கிருந்து வீழ்ச்சி ஆரம்பிக்கும். அதனால் அருமையானவர்களே, எல்லா இடத்திலும் islam இருக்குது. நீங்க வீடு கட்டி போறதா இருந்தாலும் சரி, திருமணம் செய்வதானாலும் சரி, உடை அணிவதாக இருந்தாலும் சரி, முடி அலங்காரமாக இருந்தாலும் சரி, ஹதீசுடைய கிதாபுல எல்லாத்துக்குமே பாடம் இருக்குதுங்க. தூய்மையிலிருந்து ஆரம்பிச்சா ஆடை எப்படி, ஆடை அணிகலன்கள், அதுல பாடம் இருக்குது. தலைமுடி எப்படி இருக்கணும், அதுல பாடம் இருக்குது. ஒவ்வொரு விஷயத்திலையும் நமக்கு பாடங்கள் கற்றுத்தரப்படுது. இது அனைத்தையும் உள்ளத்தால நம்பணும். இந்த வழிகாட்டுதல் சத்தியம், நாவால் ஏற்றுக்கொள்ளணும், வாழ்க்கையில கொண்டு வரணும். இந்த கொண்டு வந்தாதான் அவர் உண்மையான முஸ்லீமாக இருக்க முடியும். ஆனா இன்றைய முஸ்லீம்கள்ட்ட பல இடங்கள்ல வீழ்ச்சியை நம்ம பார்க்கிறோம். இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் விமர்சிக்கக்கூடிய ஒரு போங்கு முஸ்லிம்களிடத்தில் இருக்கக்கூடிய நிலையை பார்க்கிறோம். அருமையானவர்களே, அல்லாஹ் திருமறையில சொல்வான், மை யர்ததித் மின்கும் அன் தீனிஹி ஃபயமுத், யார் islam த்தை விட்டு வெளியேறி அதே நிலையிலே மரணிக்கிறார்களோ அவர்களுக்கு எல்லா அமலும் அழிஞ்சு போச்சு. துனியாவிலும் கேடுதான், ஆகிரத்திலும் கேடுதான். islam த்தை விட்டு வெளியேறதுன்னா நான் சொன்ன மாதிரி வெறுமனே ஒரு கோயிலில் போய் கும்பிடுறது மட்டுமல்ல. இன்னைக்கு பார்த்தா நிறைய muslim பெண்கள் அப்படியே மதம் மாறுறதாக கேள்விப்படுறோம். சமீபத்தில் சில வீடியோக்கள் அனுப்பியிருந்தாங்க. ஏதோ ஒரு ஊரில் ராமநாதபுரம் அருகில் என்று போட்டிருந்தாங்க. அங்கே இருக்கக்கூடிய ஒரு கோயிலுக்கு muslim பெண்கள் புர்காவோட போய் நிற்கிறாங்க, போய் கும்பிடுறாங்க. இது பல இடங்கள்ல நடக்குது. அண்மையில கர்நாடகாவில் நிறைய muslim பெண்கள் islam த்தை விட்டு வெளியேறியதாக அந்த தகவலை பார்த்தோம். இப்படி நிறைய ஒரு பக்கம் islam த்தை விட்டு வெளியேறுதல், இன்னொரு பக்கம் islam த்தை விட்டு வெளியேறுவதில்லை, பேரை மாத்துறதில்லை. ஆனா அதே நேரத்தில் islam த்தை சுருக்கிறது, இதுவும் islam த்தை மறுக்கிறது தான். islam த்தை யாரும் சுருக்க முடியாது. இந்த மார்க்கம் கியாம நாள் வரை, உலக அழிகிற வரை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு விஷயத்திலும் என்ன வழிகாட்டுதலை தந்தார்களோ அதுதான் மார்க்கமா இருக்க முடியுமே தவிர அதை யாரும் மறுக்க முடியாது. இதைத்தான் ஹஜ்ரத் அபூபக்கர் செஞ்சாங்க. அவங்க ஆட்சிக்கு வந்ததுமே அரபுகள்ல சில பேர் என்ன பண்ணாங்க, பெருமானார் இறந்துட்டாங்க, அவங்க இருந்த வரைக்கும் ஜக்காத்து கொடுத்தோம், இப்ப எல்லாம் ஜக்காத்தெல்லாம் கொடுக்க மாட்டோம், ஜக்காத்தெல்லாம் கொடுக்கணும், நபி இருந்த வரைக்கும் கொடுத்தாங்க, இப்ப தர முடியாது. ஹஜ்ரத் அபூபக்கர் அவர்கள் இப்படி சொன்னவர்களை ஒடுக்குனாங்க, எல்லாத்தையும் எதிர்த்து சண்டையிட்டு ஒடுக்குனாங்க. பல சஹாபாக்கள் எதுக்கு இவங்களோட சண்டை போடணும், அவங்க ஈமான் கொண்டோன்னு சொல்றாங்க, தொழுகிறாங்க இல்லையா? பாருங்க, சஹாபாக்கள்கிட்டே அந்த எண்ணம் வந்துருச்சு, தொழுகிறாங்க, முஸ்லிம்கள் சொல்றாங்க இவங்களோட சண்டை போடணுமா? ஹஜ்ரத் அபூபக்கர் சொன்ன ஒரே வார்த்தை இதுதான், ஐயுன் கசுத்தீன் வான ஹையுன், நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் இந்த மார்க்கத்துல எதையும் குறைய அனுமதிக்க முடியாது. இன்னைக்கு ஒருத்தன் ஜக்காத் இல்லைன்னு சொல்லுவான், நாளைக்கு ஒருத்தன் தொழுகை இல்லைன்னு சொல்லுவான், அடுத்து இன்னொருத்தன் ஹஜ் இல்லைன்னு சொல்லுவான். இன்னைக்கு இவர்களை நீங்க ஒடுக்கலைன்னு சொன்னா இஸ்லாத்தினுடைய அத்தனை கடமைகளை மறுத்து மறுத்து ஒரு கட்டத்துல இஸ்லாம்னா அல்லாஹ் இருக்கிறான்னு நம்பினா போதும், அந்த நிலைமைக்கு வந்துருவாங்க. எப்படி மற்ற மதங்கள்ல வெறுமனே ஒரு பஸ்ல ட்ரெயின்ல போறப்போ ஒரு கோயிலை பார்த்தா கும்பிட்டா போதும், அவ்வளவுதான். அந்த மாதிரி ஒரு கட்டத்துல islam வந்துடும். அதற்கு பேர் islam அல்ல. ஏதோ அல்லாஹ் தேவையற்றவன், நீங்க அல்லாஹ் வணங்கி அவனுக்கு ஒன்றும் ஆக போறது கிடையாது. islam என்பது முழு வாழ்க்கையிலும் இருக்கக்கூடியது என்பது ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் இந்த உம்மத்துக்கு உணர்த்தினார். எனவே அருமையானவர்களே, வாயில கூட இதையெல்லாம் செய்யணுமான்னு சொல்லி கேட்கக்கூடாது. உலமாக்கள் சொல்லுவாங்க, முருத்த இர்த்திதாத் என்பது மத மாற்றம் என்பது சொல்லால் வரலாம், செயலால் வரலாம், உள்ளத்தால் வரலாம். வட்டியையும் ஹராமாக்கணும் அல்ல. ஏங்க வட்டியை ஹராமாக்கணும்? நீங்க சொல்ற தொனியில குஃபுர் ஏற்பட்டு போயிடும். சொல்லக்கூடிய தொனியில வட்டி ஏங்க அல்ல ஹராமாக்குறான்? அதெல்லாம் ஹராமாக்க வேண்டிய தேவை என்ன இருக்கு? நம்ம நினைச்சுக்கணும், பேச்சுவாக்கில் சொல்றதானே சொல்லி உங்களுடைய கடைசி நேரத்தில் உங்களுடைய ஈமான் பறிக்கப்பட்டு கெட்ட முடிவாகிறதுக்கு இது ஒரு காரணமாயிருக்கலாம். உள்ளத்துல சந்தேகப்படுறது, எதுக்கு அல்லாஹ் இதையெல்லாம் ஹராமாக்கி இருக்கிறான், உலகத்துல மற்ற மக்கள்லாம் ஜாலியா இருக்கிறாங்க, நாம தான் ஹராம் ஹலால் பார்க்கிறோம். சந்தேகப்பட்டால் உள்ளத்தால் அது இருத்திதாதுன்னு சொல்லுவாங்க. நம்முடைய செயல்பாடுகள் இஸ்லாத்தை கேலி கிண்டல் பண்ற மாதிரி நம்முடைய செயல்பாடுகள், நம்முடைய அசைவுகள் இருக்குமே ஆனால் அதுலேயும் குஃப்ர் ஏற்படலாம். அருமையானவர்களே, islam என்பது எல்லா விஷயத்திலையும் தலையிடத்தான் செய்யும். மார்க்கம் தலையிடுவதை நீங்கள் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். அப்படி ஏற்றுக்கொண்டாதான் அவர் muslim, இல்லைன்னா அவர் இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிடுறார். அல்லாஹ் பாதுகாக்கணும். இப்படி சிந்தனை ரீதியான மத மாற்றங்கள் நம்முடைய சமூகத்தில் ஆங்காங்கு இருக்குது, எல்லா விஷயத்திலையும் இருக்குது. அதை வெளிப்படையாக நான் சொல்லணுங்கிற தேவையில்லை. எல்லா விஷயத்திலையும் நமக்கு islam ஒரு உறுத்தலாக இருக்குது. வெளிப்படையில நாம அழகாக காட்டிக்கிறோம். ஊரை விட்டு வெளியே போனால் தொப்பி இருக்கிறதுல பல பேருக்கு நான் சொன்ன தொப்பி இஸ்லாமிய பண்பாடு, ஊருடைய பண்பாடு அல்ல, அது இஸ்லாமிய கலாச்சாரம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்நேரம் தொப்பி போட்டுட்டு தான் இருந்தாங்க. ஏதோ ரூம்ல உட்கார்ந்து இருக்கோம், கொஞ்ச நேரம் கழட்டி இருக்கோம், அது வேறு விஷயம். இப்படி அனைத்து விஷயங்களிலும் மார்க்கத்தை பின்பற்றுவதுதான் முழுமையான islam. அல்லாஹ் முழுமையான இஸ்லாத்தை பின்பற்றி நடக்கக்கூடிய ஒரு தௌஃபீகை அல்லாஹ் நம் அனைவருக்கும்.